ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. கட்டின வீடும் நிலம்பொருளும் கண்டிடும் ஊற்றார் உறவினரும், கட்டின வீடும் நிலம்பொருளும் கண்டிடும் ஊற்றார் உறவினரும், கூடுவிட்டு உன் ஆவி போனால் கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாழாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வழித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. தள்ளப்பட்ட உன் வாழ்க்கை மகிமையாக மாறும். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. சங்கீதம் 118:22. அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. சங்கீதம் 118:23. மாற்கு 12:10-11. இயேசுவை ஆகாதவர் என்று தள்ளினார்கள், ஆதலால் அவரே மூலைக்கு தலைக்கல்லானார். ஏசாயா 54:6. தள்ளப்பட்ட உன்னை மகிமையாக மாற்றுவார். உதாரணம் யோசேப்பின் வாழ்க்கை. ஆதியாகமம் 37:23-24. தன் சகோதரர்களால் தள்ளப்பட்டார், வெறுக்கப்பட்டார். இவன் ஆகாதவன் என்று தள்ளினார்கள், வெள்ளி காசுக்கு விற்று போட்டார்கள். ஆதியாகமம் 37:28. ஆனால் தள்ளப்பட்ட யோசேப்பின் வாழ்க்கை மகிமையாக மாறியது. பிரசங்கி 3:1-7. ரோமர் 12:12. உபத்திரவத்தின் மத்தியில் பொறுமையாக இருங்கள். 2 கொரிந்தியர் 4:16-17. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உபத்திரவம். எக்ஸாம்பிள் அன்னாள் வாழ்க்கை. 1 சாமுவேல் 1:5-7 வரை. குழந்தை பாக்கியம் இல்லை என்று அவளை ஒதுக்கினார்கள். 1 சாமுவேல் 1:10-11. அன்னாள் ஜெபம் செய்தாள். 1 சாமுவேல் 1:19. ஜெபத்தை கேட்டு தேவன் அற்புதம் செய்தார். தள்ளப்பட்ட உன் வாழ்க்கை மகிமையாக மாறும். லூக்கா 18:1. சோர்ந்து போகாமல் ஜெபம் செய்யுங்கள். உதாரணம் தாவீது வாழ்க்கை. 1 சாமுவேல் 16:6-12. சொந்த குடும்பத்தால் தள்ளப்பட்டு ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். ஆனால் பாருங்கள், அவனை தேடி ராஜ மேன்மை வந்தது. சங்கீதம் 118:22.
வசனம் நிறைவேறியது. அதே போல் உங்கள் வாழ்க்கையும் மகிமையாக மாறும். ஒரு கட்டிடத்தின் இரண்டு சுவர்கள் இணையும் இடத்தில் மூலையில் வைக்கப்பட்ட கல் சுவர்களை இணைப்பதற்கும் அவை இடிந்து விழாமல் இருப்பதற்கும் இது அவசியமாக இருக்கிறது. அஸ்திவாரத்தில் வைக்கப்பட்ட மூலைக்கல் முக்கியமான மூலைக்கல்லாக இருக்கிறது. பொது கட்டிடங்களையும் நகரத்தின் மதில்களையும் கட்டுவதற்கு மிக உறுதியான மூலைக்கல் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. மார்க் 12:10 வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. ஏசாயா 28:16 ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். மத்தேயு 21:42 இயேசு அவர்களை நோக்கி, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது என்று நீங்கள் வேதத்தில் ஒரு காலம் வாசிக்கவில்லையா? அப்போஸ்தலர் 4:11 வீடு கட்டுகிறவராகிய உங்களால் அற்பமா எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானார். எபேசியர் 2:20 அப்போஸ்தலர் தீர்க்கதரிசி சிகளென்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள், அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். 1 பேதுரு 2:7 ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேற பெற்றது, கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடறுதலுக்கு ஏதுவான கல்லும் விழுவதற்கு ஏதுவான கன்மலையும் ஆயிற்று. ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாய் இருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். ஏசாயா 28:16. தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். அல்லேலூயா. பிரைஸ்.